சர்வதேச சிலம்பம் போட்டியில் பதக்கங்களை வென்று அசத்திய இந்திய வீரர்கள். தாய்லாந்தில் நடைபெற்ற நான்காவது சர்வதேச சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று பரிசுகளை பெற்றனர். தாய்லாந்து சிலம்பம் கமிட்டி மற்றும் இன்டர்நேஷனல் சிலம்பம் கமிட்டி இணைந்து நடத்திய இப்போட்டியானது தாய்லாந்து பாங்காங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மூன்று முதல் ஐந்து வரை நடைபெற்றது. இதில் எட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை நடைபெற்ற இப்போட்டியில் India, Thailand, Singapore, Malaysia, Ilangai, Ireland, U A E போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் பங்கேற்றனர், பரிசுகளும் பெற்றனர். இதில் சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவின் பொதுச் செயலர் திரு தியாகு நாகராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இப்போட்டியில் தமிழ்நாடு சிலம்பம் கமிட்டியின் செயலாளர் திரு அர்ஜுன், டெக்னிக்கல் டிராக்டர் திரு பாக்கியராஜ், பொருளாளர் திரு சிவமுருகன், துணைத் தலைவர் சூர்யா மற்றும் மாவட்ட செயலாளர்கள் திரு ஜெகதீசன், ஸ்ரீராம், ருபேஷ், செல்வகுமார், பாபு, விதுசங்கர் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். இப்போ இந்தியாவின் சார்பாக சர்வதேச சிலம்ப போட்டி தாய்லாந்தில் வந்து ராம்கமிங் யூனிவர்சிட்டியில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நாடுகள் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்தியாவின் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர் மாணவிகள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மாணவர்கள் வந்து சிறப்பாக நம்மளுடைய சிலம்ப விளையாட்டை வெளிப்படுத்தி முதல், இரண்டாவது, மூன்றாவது இடம் பிடித்து தங்கம், சில்வர், வெண்கலம் என்ற போன்ற மெடல்களை வந்து இந்த இந்திய நாட்டுக்காக விளையாண்டு பெருமை சேர்த்திருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிலம்பத்தினுடைய ஜெனரல் செக்ரட்டரி இவருடைய தலைமையில் வந்து டாக்டர் தியா நாகராஜ் அவருடைய தலைமையில் தான் இந்த சிலம்ப கமிட்டி வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருக்கு. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி அர்ஜுன் அவர்களுக்கும் நேஷனல் ரெஃப்ரி இந்த மாதிரி நிறைய கலந்துக்கிட்டாங்க. நாதிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவின் சார்பாக நிறைய மாணவர்கள் வந்து நம்ம அழைச்சிட்டு வந்திருக்கோம். சிறப்பான விளையாட்டை வெளிப்படுத்தின நம்மளோட மாணவர்களுக்கும் இந்திய நாட்டுக்கும் பெருமை சேர்க்கிற மாதிரி இந்த சிலம்பம் வந்து இன்னும் உலகம் முழுசும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் பயணப்பட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்த டாக்டர் தியாக நாகராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியாவின் சார்பாக விளையாண்டதுக்கு பெற்றோர்களுக்கும் இந்திய நாட்டின் பெருமைக்கும் நாங்கள் முக்கியமாக கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.